ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று இத்தாலியில் நடந்த 24H car ரேஸில் நம்ம தல அஜித் சார் தேர்ட் பிளேஸில் வந்து செம்மையான வின்னிங் மூமெண்ட்டை கொடுத்துருக்காரு. அண்டு அங்கே செம்மையான செலிப்ரேஷன் போயிருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வேற லெவல் ஹாப்பியில் இருக்காங்க. ஆல்ரெடி துபாயில் நடந்த சீரியஸ்ல நம்ம தல அஜித் சார் வின் பண்ணது எல்லாருக்கும் மிகப்பெரிய பெருமையா இருந்தது. நெக்ஸ்ட் இத்தாலியில் நடந்த இந்த ரேஸ்ல நம்ம தல அஜித் சார் தேர்ட் பிளேஸ்ல வந்து ஒரு செம்ம வின்னிங் மூமெண்ட்டை நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு கொடுத்துருக்காரு. அண்ட் இப்போ ஏப்ரல் 10 வேற குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம தல அஜித் சாரோட இந்த வேற லெவல் மூமெண்ட் எல்லாம் ஏகே ஃபேன்ஸுக்கு சர்ப்ரைஸா அமைஞ்சிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம தல அஜித் சார் முழு நேர ரேசர் இல்ல, ஆக்டிங்ல இருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் அவரோட பேஷனை ஃபாலோ பண்ணி கார் ரேஸ்ல கலந்துக்கிட்டு ஜஸ்ட் கொஞ்ச நாள் தான் பிராக்டிஸ் பண்ணாரு. அப்படி அந்த கொஞ்ச நாள் பிராக்டிஸ்ல நம்ம தல அஜித் சார் வின்னிங் லெவல் போயிருக்காரு. துபாயிலையும் சரி இத்தாலிலையும் சரி தேர்ட் பிளேஸ் வந்து அவரோட பேஷனை ஜெயிக்க வச்சிருக்காரு. அண்ட் அதே போலதான் நம்ம ஏகே ரசிகர்களும் அவங்களோட பேஷனும் அண்ட் ஃபேமிலி சுச்சுவேஷனையும் பார்த்து கரெக்டான ஒர்க்கையும் பார்த்துட்டு இருக்காங்க. இது மாதிரி இருக்கிறதுன்றது எல்லாரோட கடமை. அதை ஏகே ஃபேன்ஸ் பயங்கரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நம்ம அஜித் சார் மாதிரியே. அண்ட் இன்னொரு சைடு நேத்து சிஎஸ்கே வின் பண்ணிருக்கு. நம்ம ஏகே ரசிகர்கள்ல சிஎஸ்கே ரசிகர்கள் கண்டிப்பா இது ஒரு டபுள் ட்ரீட்டா அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஒரு சைடு ஏகே சாரோட வின்னிங் அண்ட் இன்னொரு சைடு சிஎஸ்கே வின்னிங் இப்படின்னு டபுள் ட்ரீட்டை செம்மையா கொண்டாடிட்டு இருந்திருப்பாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து இத்தாலியில நடந்த ரேஸ்ல நம்ம தல அஜித் சார் தேர்ட் பிளேஸ்ல வேற லெவல் வின்னிங் மூமெண்ட் வந்திருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.